சோவியத் ரஷ்யாவின் இரண்டாவது தலைவர் ஸ்டாலின். ஜார்ஜியா பகுதியில் பிறந்த இவர் ஜார் அரசை எதிர்த்து செயல்பட்டதால் சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். பின் அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்தவர் லெனினுடன் இணைந்தார். டிராட்ஸ்கி மற்றும் லெனின் இணைந்து 1917ஆம் ஆண்டில் ஏற்பட்டிருந்த ஆட்சியை கவிழ்த்த பொழுது அதில் ஓரளவுக்கே பங்காற்றிய இவர் அதற்கு பின் வெற்றிகரமாக லெனின் இடத்தை காய்களை நகர்த்தி பிடித்தார். லெனின் இறந்ததும் அடுத்த இடத்தில் இருந்த டிராட்ஸ்கி ஆட்சிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. டிராட்ஸ்கியின் திறமையை கண்டு பலர் அஞ்சினார்கள். அவரை ஆளவிட்டால் ஒரே ஒரு ஆளின் ஆதிக்கம் வந்துவிடும் என்கிற கருத்து இருந்தது. கூட்டாக ஆட்சி செய்ய உகந்த ஆள் என்று ஸ்டாலினை கொண்டு வந்தார்கள். லெனின் தன்னுடைய உயிலில் ஸ்டாலின் அவரின் பதவியை விட்டு நீக்கப்பட வேண்டும் என்று எழுதியிருந்தார். அதை யாரும் கேட்கவில்லை. சர்வம் ஸ்டாலின் மயமானது. படிப்படியாக பொலிட் பீரோவை விட்டு தன்னை எதிர்ப்பவர்களை வெளியேற்றினார். ஸ்டாலின் டிராட்ஸ்கியை ஆள் வைத்து தூக்கினார். ஆட்சிக்கு வந்த பின் நாட்டை கட்டமைக்கும் பொறுப்பு அவரின் தலையில் விழுந்தது. மற்ற வளர்ந்த நாடுகளை விட 50-100 வருடங்கள் பின்தங்கி இருக்கிறோம். இந்த தூரத்தை 10 ஆண்டுகளில் கடக்க வேண்டும் என்று சபதம் போட்டார். 5 ஆண்டு திட்டங்கள் தீட்டப்பட்டன. முதல் 5 ஆண்டு திட்டத்தில் நிலக்கரி, இரும்பு, எஃகு இயந்திரங்களின் வளர்ச்சி பெருக்கப்பட்டது. 20 வருட காலத்துக்குள் இங்கிலாந்தை இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தியில் முந்தியது சோவியத் ரஷ்யா. வெளிநாட்டில் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து சேர்ந்தார்கள். கல்வி விரிவாக்கப்பட்டது. தொழிற்சாலையிலும் கல்வி போதிக்கப்பட்டது. திறன் மிகுந்த தொழிலாளர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அதிகமாக வேலை பார்ப்பவர்களுக்கும் அதீத உற்பத்தியை சாதித்தவர்களுக்கும் ஸ்டாக்கனோவைட்ஸ் எனும் விருதுகள் வழங்கப்பட்டன. நீர்மின் நிலையங்கள் எழுந்தன. சாதாரண உழைப்பாளிகள் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டு வேலை வாங்கப்பட்டார்கள். கூட்டு விவசாய முறை கொண்டு வரப்பட்டு சின்ன சின்ன நிலங்கள் எல்லாம் இணைக்கப்பட்டது. சிறிய நிலங்களின் உரிமையாளர்களான குலாக்குகள் விரட்டப்பட்டார்கள். எதிர்த்தால் காணாமல் போனார்கள். ஆனால் திட்டம் பெருந்தோல்வி அடைந்தது. விவசாயம் உண்மையில் படுத்தது. தானிய உற்பத்தி வீழ்ந்தது. 5 மில்லியன் மக்கள் பசியால் இறந்த பொழுது 17 லட்சம் டன் தானியங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அதற்கு பின் இயந்திரமயம் சில ஆண்டுகள் கழித்து உற்பத்தியை அதிகப்படுத்தியது. ஆனாலும் கால்நடை உற்பத்தி மீள 25 ஆண்டுகளானது. எதிரிகள் என சந்தேகப்பட்டு பல லட்சம் சொந்த நாட்டு மக்களை படுகொலை செய்தார். அறிவிக்கப்படாத சர்வாதிகாரம் நிலவியது. ஆரம்ப காலங்களில் ஹிட்லருடன் கைகோர்த்து கொண்டு உலகப் போரில் செயல்பட்டார். போலாந்தை இரண்டாம் உலகப் போரில் இவர் ஒருபுறமும் ஹிட்லர் இன்னொரு புறமும் தாக்கினார். இருவரும் எப்பொழுது இன்னொருவரை கவிழ்க்கலாம் என காத்து கொண்டிருந்த பொழுது இவர் அதிக நிலத்தை கிழக்கு ஐரோப்பாவில் கைப்பற்றுவதை பார்த்தார் ஹிட்லர். இவர் மீது போர் அறிவித்தார். ஸ்டாலின்கிராட், மாஸ்கோ என நீண்ட போரில் பின்வாங்கவே மறுக்காத இரண்டு படைகளும் மோதிக்கொண்டன. உக்ரைனில் இவரின் அட்டூழியம் தாங்காமல் ஜெர்மானியர்களை வரவேற்றார்கள் மக்கள். அவர்களும் இவருக்கு மிஞ்சவர்களாக இருந்தார்கள். தோல்வியே சந்திக்காத ஹிட்லரை எண்ணற்ற படைகள், படுகொலை பயம் ஆகியவற்றின் மூலம் வென்று காட்டினார். நாட்டையே இரும்பு திரை போல வைத்திருந்த இவர் காலத்து படுகொலைகள் ஹிட்லரின் யூத படுகொலைகளுக்கு அடுத்த இடத்தை நிச்சயம் பெறும். பனிப்போரை வேகப்படுத்திய பெருமையும் இவருக்கு உண்டு. இசை, பத்திரிகை, எழுத்து என்று எல்லாமும் அரசாங்க புகழ்பாடும் மையங்களாக மாற்றப்பட்டன. சர்ச்சுகள் மூடப்பட்டன. பாதிரியார்கள் கொல்லப்பட்டார்கள். என்றாலும் 1940களில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் மத நம்பிக்கை உள்ளவர்களாகவே இருந்தார்கள். 47% மக்கள் ரஷ்யர்களே இல்லை. ஆகவே அவர்களுக்கு மொழி மற்றும் கலாச்சாரத்தில் ஓரளவுக்கு விடுதலை தந்தார் ஸ்டாலின். அதே சமயம் ஏதேனும் எதிர்ப்பு கிளம்பினால் அடக்குமுறையின் மூலம் அவர்களை அடக்கினார். உண்மையில் ஸ்டாலினை கம்யூனிஸ்ட் என்றே சொல்லக்கூடாது. லெனின் மற்றும் மார்க்சின் கொள்கையில் இருந்து வெகு தூரம் தவறி போனார் அவர். கட்சியின் தலைவர்கள் முதலாளிகளின் வீடுகளை எடுத்துக்கொண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். மெத்வதேவே என்கிற கம்யூனிஸ்ட் வரலாற்றாசிரியர் சொல்வதைப் போல ஸ்டாலினின் ஆட்சியில் வர்க்க பேதமற்ற ஆட்சி எழுவதற்கு பதிலாக சார் மன்னர்கள் ஆட்சியைப் போலவே விவசாயிகள், தொழிலாளர்கள் சுரண்டப்பட்டார்கள். வரலாறு வினோதமானது.